ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள சற்று முன் வந்து பாத்தீங்கன்னா இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இவங்களை பத்தின ஒரு நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வைரலா வந்து போயிட்டு இருக்குது. அதாவது ரஜினி சார் மற்றும் கமல் சார் இந்த இரண்டு பேருக்குமே லோகி அவர்கள் துரோகம் செஞ்சுள்ளதாக ஒரு நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்குது. என்ன அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டெயிலா வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி லோகி இவங்க வந்து பாத்தீங்கன்னா கமல் சாரோட தீவிரமான ஃபேன் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆல்ரெடி விக்ரம் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை இயக்கி முடிச்சிருந்தாங்க. அதன் பிறகு ரஜினி சாரை வைத்து கூலி திரைப்படத்தை இயக்கியிருந்தாங்க. இந்த நிலையில ட்விட்டர்ல லோகேஷ் கனகராஜ் இவங்க ரஜினி சார் மற்றும் கமல் சார் இரண்டு பேரையுமே அன்ஃபாலோ செய்துள்ளதாக ஒரு தகவல் தீயாக பரவிட்டு வருது. அது மட்டும் இல்லாம ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு முன்னாடி இரண்டு பேரையுமே லோகி அவர்கள் ஃபாலோ பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ணாங்களோ பண்ணலையோ அது தெரியல. ஸோ தற்போது வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோவிங்ல இல்ல அப்படின்ற ஒரு காரணத்தினால லோகி அவர்கள் இரண்டு பேரையுமே அன்ஃபாலோ செய்துள்ளதாக சொல்லிட்டு வராங்க. ஸோ கூலி திரைப்படத்திற்கு பிறகு லோகி மீது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லாம போயிருச்சு. அதனால அடுத்தடுத்த திரைப்படத்தின் மீது ரசிகர்களுக்கு ஆர்வமும் இல்லாம வந்து இருக்குது. தற்பொழுது டிசி அப்படின்ற திரைப்படத்துல நடிச்சிட்டு வராங்க. ஸோ இந்த ஒரு திரைப்படத்துக்கு யாரெல்லாம் ஈகரா வெயிட் பண்றீங்க? அது மட்டும் இல்லாம ரஜினி சார் மற்றும் கமல் சார் இந்த இரண்டு பேரையுமே லோகி அவர்கள் அன்ஃபாலோ செய்துள்ளதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.